வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரியா. இன்றைக்கி என்ன வெறும் குக்கரை வச்சு ரொம்ப நேரமாக காமிச்சிட்ருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சிம்பிளாக மிளகாக்கிள்ளி சாம்பாரும் கருணைக்கிழங்கு வறுவலும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு கழுவி எடுத்துக்கலாம்.
Father, good son. Fantastic.
தேவையான அளவு சீரகம்,
Thanks for the compliment.
கொஞ்சம் பெருங்காயம்,
Hi Aditya, what a pleasant surprise. நீ எப்போதும் வீட்லயே தான் இருப்ப, ஆஃபீஸ் பக்கம் கூட வர மாட்ட.
வெங்காயம்,
இன்னைக்கு என்ன புதுசா கிளப் பக்கம் வந்திருக்க?
இதான் நம்மளோட லாஸ்ட் மீட்டிங்.
தக்காளி,
இதுக்கப்புறம் உங்களை பார்ப்பனோ இல்லையோ, அதான் கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்துட்டேன்.
பூண்டு,
ஏன்? Because உங்க ரெண்டு பேர்த்தையும் வேலை விட்டு
பச்சை மிளகா. ஒரு பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 4 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு.
உன் இஷ்டத்துக்கு என்ன வேலையை விட்டு தூக்குற?
தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச இதுல இருந்து ஒரு காசு கூட I won't allow it. In fact ஞாபகம் இருந்தனால தான் சிஓஓன்னு இல்லாத ஒரு போஸ்ட்டை கிரியேட் பண்ணி உங்களை வேலைக்கு வச்சிருந்தேன். உடனே இமெயில் அனுப்புங்க.
ஏய், ஆல்ரெடி அவன் நம்மள வேலையை விட்டு தூக்கிட்டான்டா லூசு.
ஆஃப் பண்ணிட்டு
பண்ணிட்டே இருந்தான். நான் எல்லா மெசேஜஸும் டெலீட் பண்ணிட்டு அவனையும் பிளாக் பண்ணிட்டேன்.
கேஸ் கட். மிளகாக்கிள்ளி சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக கருணைக்கிழங்கு வறுவல். அதுக்கு வந்துட்டு கருணைக்கிழங்கை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு துளி அளவு புளி. எதுக்குன்னா இது வந்துட்டு மண்ணடியில் வளர்கிற பொருட்கள் எல்லாருக்கும் வந்துட்டு செட் ஆகுமான்னு பார்த்தா செட் ஆகாது. ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகும், ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகாது. ஒவ்வொருத்தருக்கு வந்துட்டு ஈச்சிங் ப்ராப்ளம் வந்துடும். அதனால் வந்துட்டு அந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக புளி, தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக போட்டுக்கலாம். நிறைய பேர் இது சேனக்கிழங்குன்னு வாங்க, கருணைக்கிழங்குன்னு வாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் கருணைக்கிழங்குன்னு சொல்லுவோம். நம்மளுக்கு இதுவும் பருப்பும் வெந்துட்டுருக்கு மிளகா கிள்ளி சாம்பாருக்கு. அது வந்து ஒரு 3-4 விசில் வந்த பிறகு எடுத்துட்டு நம்ம தாளிக்கணும். கருணைக்கிழங்கு வறுக்கிறதுக்காக வந்துட்டு மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோம்பு. நம்ம அதில் கொஞ்சோண்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
சாரி, இதுக்கும் அளவு சொல்ல மறந்துட்டேன் நான். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி நிறைய இருந்ததுன்னா எண்ணெய் நிறைய இழுக்கும், அது இல்லாமல் வந்து கருணைக்கிழங்கு குழஞ்சிரும். அதனால தான் பிசைஞ்சிட்டோம். வேக வச்ச கருணைக்கிழங்குகளை எடுத்து போட்டு தடவி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம சாம்பார் தாளிக்க போகிறோம். மிளகாக்கிள்ளி சாம்பார். முதல்ல காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ நம்ம தாளிச்சோம் இல்லையா, அதை வந்துட்டு வேக வச்ச பருப்பில் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி, அப்புறமும் தேவைன்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு, நல்லா கொதிச்சு வந்த உடனே இறக்கிடலாம். மிளகா கிள்ளி சாம்பார் ரெடி. அடுத்தது நம்ம கருணக்கிழங்கு வறுக்க போகிறோம். அதுக்காக நான் தவா வச்சுருக்கேன். அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அதில் வந்து கருவேப்பிலையை போட்டுக்கணும். கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருணைக்கிழங்கு ஒன்று ஒன்றா நம்ம இந்த தவாவில் வைக்கலாம்.
மறுபடியும் சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வறுத்த வீடியோ ஃபுல்லாகவே காமிக்க முடியல. ஏன்னா வந்துட்டு மொபைல் ப்ராப்ளம் ஆகிடுச்சி. அந்த அனல் பட்டு அது ஒரு மாதிரி ஹேங் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால தான் காமிக்க முடியல. கருணைக்கிழங்கு வறுவலும் மிளகாக்கிள்ளி சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்கள் வீட்டுக்கு எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.